ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மீது லிங்குசாமி பரபரப்பு புகார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உத்தம வில்லன் இஷ்யூவை மொதல் லைட்டாக அப்படியே வந்து கிண்டி எடுத்தாங்க. பாலிடிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக போயிட்டு இருந்த அந்த டைம் டைமில் வேறு மாதிரி ஒரு பிரச்சனை வந்து கிளப்புனானுங்க. அதுக்கு கமல் சார் தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பாண்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி சுமூகமாக தான் பேசினாங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஏன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் கூட வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது லிங்குசாமி அவர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை ஓகே தான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். சரி, கமல் சாரும் அதை எடுத்து பெருசாக வந்து எடுத்துக்கல. ஆனால் கண்டிப்பாக ஃபோர்ஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரி, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா சும்மா இல்லாமல் கமல் சார் இன்னும் டென்ஷன் ஏற்றுற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தயாரிப்பு சங்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு லிங்குசாமி. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் படம் வந்து உருவாச்சு, அதில் முப்பத்தஞ்சு கோடி ரூபா நான் போட்டிருக்கேன், மிச்சம் பதினஞ்சு கோடி அவர் சம்பளமாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். ஸோ எனக்கு இந்த முப்பத்தஞ்சு கோடி ரூபாவில் ஒரு படம் வந்து லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ முப்பத்தஞ்சு கோடி ரூபாவில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நாங்கள் சொல்கிற ஒரு கதை, அதாவது கமல் சாரே வந்து டிசிஷன் எடுக்க முடியாது, நாங்கள் என்ன கதை சொல்கிறோமோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நடிக்கணும். ஸோ நடித்து கொடுத்து எங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டார். இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, டிமாண்ட் பண்ணுறீங்கிறப்ப சரி ஓகே உங்களுக்கு ஒரு அமௌண்ட் நான் தரேன், ஷேரில் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பண்ணாலே பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு இதையும் லாஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அப்போ நீங்களே கமல் சார்கிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்த படம் வந்து அவர் எடிட்டிங்கில் நான் தூக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு நான் படத்தை வெளியே விட விட மாட்டேன், நான் எதுக்கு வெளியே விடணும், என்னுடைய படம் இது, நான் எடிட்டிங் பண்ண தான் செய்வேன், அப்படி படம் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அங்கேயே சண்டை போட்டிருக்கணும். அதை விட்டு கமல் சார் சைடில் எல்லாத்தையும் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆக்கி அவர் பேச்சை வந்து கேட்டு கடைசி அவருடைய திங்கிங், அவருடைய கலைஞன் அப்படின்றதுனால எல்லாமே வந்து கரெக்டாகிடாதுங்க. ஏன்னா அவர் வந்து ஜீனியஸாக படம் ஓடுமா ஓடாதாங்க இது பண்ணுறதுக்கு அவர் இப்படி ஒரு ஃபார்மெட்டில் எனக்கு அஸ் டேரக்டராக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசராக இருக்கும்போது அதை நீங்கள் வந்து கடிவாளத்தை பிடிச்சிருக்கணும் நறுக்குன்னு. அப்போ அதை நீங்கள் விட்டுட்டு இப்போ அவர் கன்வின்ஸ் ஆகி வேறு மாதிரி நான் பண்ணித்தரேன் அப்படின்ற சொல்கிற ஒரு விஷயத்துக்கும் இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி புகார் வந்து கொடுத்தீங்கன்னா என்ன விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுவும் இவர் சொல்கிற கதையில தான் நடிக்கணுமா, அது எப்படா டேய் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அடுத்து கல்கியில் கமல் சார் கெட்டப்பு, டேய் ஏதாவது காமிங்கடா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கெட்டப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து செஞ்சு விட்றானுங்க. கண்ணு வந்து கமல் சாருக்கு ஒயிட் லைட் இருக்க மாதிரி, அப்புறம் கத்தி வச்சு நிற்கிற மாதிரி, தாடியோட பயங்கரமாலாம் வந்து ஒரு கிரியேஷன் வந்து பண்ணுறாங்க தெரியுமா ஃபேன்ஸ் எல்லாருமே. அதுவே பயங்கரமாக இருக்குது.
நாகஸ்வின் எங்கே காமிங்க அப்படின்னு சொல்லி பார்த்து கேட்டுட்டு இருந்தோம். டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாகஸ்வின் வந்து அவங்க சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, கமல் சாரை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், எப்போ அப்படின்னா இருபத்தி ஏழாவது ஜூன் அப்படின்னு போயிட்டாங்க. டேய் மூதேவிங்களா, அது படத்து ரிலீஸ் ஆன டேட்ரா அது அப்படின்ற மாதிரி. ஆமாம், அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும், அது வரைக்கும் ரிலீஸ் ஆகாது அப்படின்ட்டாங்க. டேய் சரி கேரக்டர் இன்டர்வியூ லைட்டாக கொஞ்சம் காமிங்கண்ணா அது எங்களுக்கு தெரியாது, இதுதான் அப்டேட் அப்படின்ட்டாங்க. அப்போ கமல் சாரை பார்க்குறதுக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாகிடுச்சு. அது மட்டும் இல்லை, ப்ரொமோஷன்ஸ் வந்து கமல் சார் ரெண்டு நாள் கொடுத்துருக்காரு கல்கிக்கு. ஸோ டூ டேஸ் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாரு. தீபிகா படுகோன் வரவே முடியாது, ஏன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட காட்சிகள் இன்னும் எடுக்கணுமா. ஸோ அதனால் இன்னொரு ஒரு ரெண்டு மூணு ஷாட் எடுக்கணுன்றதுக்காக அவங்க அதுக்கு காட்சி கொடுத்துட்டாங்க போல். இதில் அவங்க வரமாட்டாங்க. ஸோ பிரபாஸ், கமல் சார், அமிதாப் பச்சன் மூன்று பேரும் வந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம், ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியுது. அடுத்து வந்து இந்தியன் டூ படத்தில் நம்ம அப்டேட் ஏற்கனவே சொல்லிட்டோம், June thirteen. So S J Suryah அவர்கள் ரீசெண்டாக ஒரு மாற்றம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் லாரன்ஸோட இதில் கலந்துக்கிட்டப்ப இந்தியன் டூ பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் நடித்த படங்களில் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ரோல், ஏன்னா கமல் சார் கூட நான் வந்து போட்டிட்டு நடிக்கிற மாதிரி ஒரு ஷார்ட். ஸோ அதெல்லாம் வந்து நான் அவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டான ஒரு படமாக இது வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. என்னுடைய ஹிஸ்ட்ரியில், என்னுடைய கெரியரில் இது மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேட் ஆஃப் எஸ்ஜே சூர்யாவை நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னோட்டம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ வெரி குட் அப்படிங்கிறது தான். So S J Suryah, Kamal sir அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ எப்பப்பா தேர்ட்டீன் ஜூன் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ப்ரொமோஷன் சீக்கிரம் ஆரம்பிங்க சங்கர் சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்றத நம்புகிறேன். அடுத்து இந்த வெயில் வந்து தாக்கம் அதிகமாகிடுச்சுல, ஒவ்வொரு சிக்னல் நிற்கும் போதும் நமக்கு வந்து அப்படியே வெயில் அப்படியே அனல் பறக்குது அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா சிக்னலுக்கு மேலே வந்து ஒரு கூரை மாதிரி லைட்டாக க்ரீன் ஸ்க்ரீன் மாதிரி போட்டு கட்டிட்டாங்க. ஸோ க்ரீன் அப்படிங்கிறப்ப ஹீட்டை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணால் ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை மாதிரி வந்து ஐடியாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, இன்னும் டிஎம்கே சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கல. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நானும் ட்ராவல் பண்ணேன் பைக்கில் சென்னையில் ஃபுல்லாகவே எல்லா இடமும் ஒரு இடத்துல கூட ஒரு நிழல் வந்து இல்லவே இல்லை. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் இப்போ கூட்டணி டிஎம்கே இருக்கிறதுனால அவர் சொன்னதை இதையாச்சும் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருடைய படங்களிலும் இப்போ ரீசெண்டாக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் இப்போ சிபி அவர்கள் நடித்த இடி மின்னல் காதல் அப்படின்ற படத்துலையும் கமல் சார் வந்து அவருடைய போஸ்டர்ஸ்லாம் வந்து பின்னாடி இருக்கும், சிபி வந்து நின்றுட்டு இருப்பாப்புல. ஸோ அவரும் வந்து கமல் சாருடைய ஒரு தீவிர ரசிகன் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்த இண்டஸ்ட்ரியோடைய எல்லாருமே கமல் சாருடைய ரசிகர்களாக இருக்கிறது கமல் சாருக்கு ஒரு பெருமை அப்படிங்கிறதை தாண்டி விதை அவர் போட்டது அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து நேற்று சேப்பாக்கில் சிஎஸ்கே வந்து கொஞ்சம் அதிர்ச்சிகரமான தோல்வி எடுத்தாலும் கமல் சாரோடைய சாங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. ஸோ அதுலேயும் வந்து குணா படத்தில் வந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த படத்துக்கான ஒரு வைபு, முப்பதாயிரம் பேர் ஹோல் சேப்பாக் ஸ்டேடியமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலை பாடி ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஸ்வரூபம் படத்துலேயும் வந்து எவனை நினைத்தா எந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிது அப்படிங்கிறது தான். ஸோ சேப்பாக்கு சென்னை இப்பெல்லாம் வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரோடைய பாட்டு அப்படிங்கிறது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி சிஎஸ்கே வந்து தோத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். ஸோ அது கொஞ்சம் வேறு மாதிரி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த இளவரசு அவர்கள், நீங்கள் தெரியும் உங்களுக்கு ஆக்டர் இளவரசு அவர்கள், அவர் ஒரு கைதியின் டைரி படத்தப்ப கமல் சாரோடைய அந்த ஒரு ஆக்டிங்கை பார்த்து மிரண்டு போயிட்டாராங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரீஸாக நிற்கணுமா, மூஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, அதில் வந்து அசையாமல் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அப்படியே நின்றுட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ் காட்டாமல், அது வந்து ஒரு நடிகனால் மட்டும்தான் முடியும், முழுக்க முழுக்க வந்து ஒரு நடிகனால் தான் முடியும். அதை நான் அவர்கிட்ட பார்த்துட்டு நான் வந்து மிரண்டே போயிட்டேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழாரம் சூட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் தினேஷ் அவர்கள், அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசும் பொழுது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். கமல் சார் நம்ம வந்து எடுக்கும்போது அவர்கிட்ட தான் நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் ஒரு ஷார்ட் வைக்கிறோம் அப்படின்னா அந்த லென்ஸை பார்த்துட்டு இது டுவெண்ட்டி ஃபோர் தான் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுருவார். அப்புறம் அந்த வசூல் ராஜாவில் அவருக்கு வந்து அந்த சீனாட்டானா பாடல் வந்து இது பண்ண முடியுது, கொஞ்சம் அவர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் அவர் காலில் இன்ஜுரி ஆகிடுச்சு. அதனால் பிரபு கிட்ட வந்து நல்லா நீ பண்ணிடுங்க, சின்னதானா பாட்டு வந்து பயங்கரமாக ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நான் வந்து பிரபு ஆட வச்சேன், அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், பரவாயில்ல சூப்பராக ஆட வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னோவேட்டிவாக செயல்படுவார் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காரு மாஸ்டர் தினேஷ் அவர்கள். அடுத்து இந்த சுந்தர் சிக்கு அன்பே சிவம், லிங்குசாமிக்கு உத்தம வில்லன் அப்படிங்கிறது கான்ட்ரவர்சி தான். பட் இரண்டு படமும் பயங்கரமாக பேசப்பட்டது. பட் சுந்தர் சி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக ஒரு இன்டர்வியூவில், அதை இப்போ எடுத்துகிட்டு வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சில ரஜினி ஃபேன்ஸ். என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் நான் சும்மா இருந்தேன், அன்பே சிவம் படம் முடிச்சுட்டு எனக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்து கிரி அப்படி பண்ணி தான் அடுத்து வந்து நான் வந்து வந்தேன், ஸோ சும்மா வீட்டில் உட்காரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பார்த்தியா உங்களால் என்ன என்ன நிலைமை பாடுறா அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன், கமல் சாரும் பார்க்காத தோல்விலாம் கிடையாதுங்க, சரிங்களா? ஆனால் இப்போ வரைக்கும் அவர் நிற்கிறாரு, அது காரணம் அப்படின்னா அவர் வந்து வேறு வகையான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணனால தான் இருக்கார். அதற்காக காசுங்கிறது வந்து தான் ஆகணும், அது வேறு விஷயம், மறுக்க முடியாது. பட் இவருக்கும் லாஸ் இருக்குது, அதையும் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஆகச்சிறந்த கலைஞனை கேவலமாக வந்து சித்தரிக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.